தீர்மானம் ஒன்பது. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு காரணமான கையாலாகாத திமுக அரசுக்கு கண்டனம். கள்ளம் கபடமற்ற பச்சிளம் சிறுமிகள் முதல் பெண்கள் வரை யாருக்கா யாருக்கும் பாதுகாப்பான சூழல் இல்லை. பள்ளி சிறுவர்கள் முதல் இளைஞர்கள் வரை கொடூர வன்முறை செயல்களில் ஈடுபடும் கட்டுப்பாடற்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. போதைப் பொருள் புழக்கம் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களிடையே தாராளமாகிவிட்டது. வேறு எப்போதும் இல்லாத வகையில் இத்தகைய கொடும் சூழல் மேலும் மேலும் பெருகி வருவதற்கு காரணம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடே அன்றி வேறில்லை. இந்த சீர்கேட்டிற்கு ஒரே காரணம் கையாலாகாத தற்போதைய ஆளும் திமுக அரசு மட்டுமே. ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகியும் சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த இயலாத திமுக அரசு தன் பொறுப்பற்ற தன்மையை ஒப்புக்கொண்டு மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட தேவையான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் எனவும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு வலியுறுத்துகிறது. தீர்மானம் பத்து. டாஸ்மார்க் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு விவகாரத்தில் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஒன்றிய அரசின் கீழ் இயங்கும் அமலாக்கத்துறை, டாஸ்மார்க் அலுவலகங்கள் மற்றும் அது தொடர்புடைய நிறுவனங்கள் நபர்கள் சார்ந்த இடங்களில் நடத்திய சோதனையில் பல்லாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கணக்கில் வராத சட்டத்திற்கு புறம்பான முறைகேடு நடந்துள்ளதாக அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஒன்றிய பாஜக அரசும் தமிழ்நாட்டின் திமுக அரசும் மறைமுக உறவுக்காரர்கள். இதனால் இந்த விவகாரத்தில் முறையான நியாயமான விசாரணை நடக்குமா என்ற சந்தேகம் எழாமல் இல்லை. டாஸ்மார்க் நிறுவனம் மீது தொடர்ச்சியாக எழுந்து வரும் முறைகேடுகள் மூடி மறைக்கப்பட்டே வருகின்றன. டாஸ்மார்க் மட்டுமின்றி அனைத்து அரசு துறைகளிலும் வெளிப்படைத்தன்மை இல்லாது ஊழலை ஊக்குவிக்கும் வகையில் அதிகார மையமாகவே அரசு இயந்திரம் செயல்பட்டு வருகிறது. ஆகவே டாஸ்மார்க் முறைகேடு குறித்து முறையான விசாரணை நடத்தி உண்மையை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். தவறு இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தில் முன் நிறுத்தி பாரபட்சமின்றி தண்டிக்க வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் பதினொன்று. சமூக நீதியை நிலைநிறுத்த ஜாதிவாரி கணக்கு சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வு நடத்த வேண்டும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க ஒரே வழியான உண்மையான சமநீதி, சமத்துவ நீதி, சமூக நீதியை வழங்கும் சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு முன்னோட்டமாக அதற்கான ஆய்வை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். இந்த விவகாரத்தில் ஒன்றிய அரசை சார்ந்து இருக்காமல் தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பிற்கான ஆய்வை அந்தந்த மாநில அரசுகளே தங்களது சொந்த செலவில் நடத்தியுள்ளன.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் சமூக நீதி, இடஒதுக்கீடு என்று ஆளும் திமுகவினரும் பாஜகவினரும் மேடைக்கு மேடை பேசி மக்களை ஏமாற்றி வருகின்றனர். இந்த விவகாரத்தில் கபட நாடகமாடுவதை நிறுத்திவிட்டு சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வு நடத்தும் பணிகளை தமிழ்நாடு அரசு முன்னெடுக்க வேண்டும் என்று இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் பன்னெண்டு, இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு பொது வாக்கெடுப்பே ஒரே தீர்வு. நம்முடைய தொப்புள் குடி உறவுகளான இலங்கை தமிழர்கள் இதுவரை சொல்லொணா துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். சொந்த நாட்டிலேயே அடிமைகள் போல சுதந்திரமற்றவர்களாக இருக்க வேண்டிய நிலைமை அவர்களுக்கு காலம் காலமாக இருந்து வருகிறது. எனவே இலங்கை தமிழர்கள் சுதந்திரமாக தங்கள் நாட்டிலேயே வாழ்வதற்கும் அவர்களின் உரிமைகளை பெறுவதற்கும் நிரந்தர தீர்வு காண ஐநா சபை மூலமாக பொது வாக்கெடுப்பு நடத்தி உலக சமுதாயத்திற்கு இப்பொதுக்குழு வேண்டுகோள் விடுக்கிறது. பொது வாக்கெடுப்பு மட்டுமே இலங்கை தமிழர்களின் வாழ்வில் ஒளியேற்றக்கூடிய ஒரே வழி என்பதை மீண்டும் மீண்டும் தமிழக வெற்றிக் கழகம் தீர்க்கமாக நம்புகிறது. மேலும் இப்பொது வாக்கெடுப்பை இந்திய ஒன்றிய அரசும் வலியுறுத்தி இலங்கை தமிழர்கள் பக்கம் நிற்க வேண்டிய ஒன்றிய அரசின் கடமை என்பதையும் தனது ஏப்ரல் மாத இலங்கை பயணத்தின் போது இது குறித்தும் இலங்கை அரசிடம் ஒன்றிய பிரதமர் உறுதியுடன் வலியுறுத்த வேண்டும் என்பதையும் இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் பதிமூன்று, பன்னாட்டு அரங்கிற்கு தந்தை பெரியார் பெயர் சூட்டிடுக. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் முட்டுக்காடு பகுதியில் தமிழக அரசால் பெரும் பொருட்செலவில் உலகத்தர வசதிகளுடன் அமைக்கப்பட உள்ள பன்னாட்டு அரங்கிற்கு தந்தை பெரியார் அவர்களின் பெயரை சூட்டி பெருமை சேர்க்க வேண்டும் என தமிழ்நாடு அரசை இப்பொதுக்குழு வலியுறுத்துகிறது. தீர்மானம் பதினான்கு, கொள்கை தலைவர்கள் வழியில் பயணிப்போம். தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்கள் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், வீரமங்கை வேலுநாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் காட்டிய கொள்கை வழியில் சமரசமின்றி மக்கள் பணியில் ஈடுபடுவதே முக்கிய கடமையாகும் என்று இப்பொதுக்குழு தீர்மானிக்கிறது. தீர்மானம் பதினஞ்சு, தலைவருக்கே முழு அதிகாரம். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டே இருக்கிறது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் கோடிக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் பெண்கள் பேராதரவையும் பேரன்பையும் பெற்றுள்ள நம் கழக தலைவர் அவர்கள் தன்னுடைய மக்கள் சந்திப்பு, மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், சுற்றுப்பயணங்கள் மற்றும் தேர்தல் சார்ந்த முடிவுகள் எடுக்கும் பரிபூரண அதிகாரத்தையும் உரிமையையும் நம் கழக தலைவர் அவர்களுக்கு அளிப்பது என இப்பொதுக்குழு முழு மனதுடன் முடிவெடுக்கிறது. தீர்மானம் பதினாறு, கழக புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நம் கழக தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ள தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், செய்தி தொடர்பாளர்கள், சமூக ஊடக பிரிவு நிர்வாகிகள் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகள், கழக விதிகளின்படி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கழக விதிகளின்படி கழக தலைவர் அவர்களால் நியமனம் செய்யப்பட்டுள்ள பொதுக்குழு உறுப்பினர்கள் என அனைத்து நிர்வாகிகளுக்கும் இப்பொதுக்குழு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் பதினேழு. கழகத்திற்காக அயராது பாடுபட்டு மறைந்த கழக செயல் வீரர்களுக்கு இரங்கல். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மீதும் நம் கழகத்தின் மீதும் அளவற்ற அன்பும் பாசமும் கொண்டிருந்த கழக செயல் வீரர்கள் திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் திரு சஜி என்கின்ற பி அந்தோணி சேவியர் மற்றும் தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் மதுரை மாநகர் தெற்கு மாவட்ட மாணவரணி தலைவர் திரு யு பி எம் ஆனந்த் ஆகியோரின் மறைவுக்கு இப்பொதுக்குழு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறது.